ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம karuvadakam செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தாளிப்பு வடகம். அதுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து 1 கிலோ நான் தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அது மாதிரி இருந்தால் ஈஸியாக உரிக்கலாம், நம்ம கண் எரியாது. இது மாதிரி எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கலாம். கத்தியால் உரிக்கிறது ஈஸியாக தான் இருக்கும். இப்போ எல்லா வெங்காயத்தையும் நம்ம உரித்து எடுத்தாச்சு. அடுத்தது சாப்பரில் போட்டு கட் பண்ணிக்கலாம். சாப்பர் இருக்கிறவங்க சாப்பரில் போட்டு கட் பண்ணுங்கள், எல்லாம் மிக்சியில் கட் பண்ணலாம். நான் எப்பயும் போல் நைஸாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு நிமிஷத்துலேயே நல்லா நைஸாக வந்துடுது. போதும் அந்த அளவுக்கு. இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெங்காயம்லாம் நைஸாக அரிஞ்சாச்சு. இதை கொஞ்சம் நேரம் வெயிலில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப காய வைக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் காய வச்சு இந்த ஈரப்பசம் இல்லாமல் இருக்கட்டும். இந்த அளவுக்கு காய வச்சா போதும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஓரளவுக்கு உலர்ந்துருச்சு. இப்போ இதை நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 25 கிராம் சோம்பு, 25 கிராம் வெந்தயம், கடுகு 50 கிராம், சீரகம் 50 கிராம், ஒரு 50 கிராம் உளுந்து சேர்த்துக்கலாம், கருப்பு உளுந்து. 3 பூண்டு எடுத்து அதை எடுத்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி, பொடியாக நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலை, எல்லாத்தையும் ஒரு கலர் நல்லா பெசரிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 50 கிராம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 50 கிராம், 100 கிராம் எண்ணெய் வாங்கிட்டு வந்தோம், 50 கிராம் சேர்த்தாச்சு. இன்னும் 50 கிராம் உருண்டை பிடிக்கிறப்ப நம்ம சேர்த்து உருண்டை பிடிச்சிக்கலாம். எடுத்து நல்லா இப்போ அமுக்கி மூடி வச்சுக்கலாம். நாளைக்கு காலையில் வரைக்கும் இதை ஊறிக்கிட்டு இருக்கட்டும், மூடி வச்சுக்குவோம். காலையில் எடுத்து உருண்டை பிடிச்சி காய வைக்கலாம். இப்போ நம்ம நேற்று ரெடி பண்ணி வச்சுருந்த வெங்காயம் இந்த ஜாமான்லாம் போட்டு அமுக்கி காய ஊற வச்சுருந்தோம். இப்போ அதை நம்ம மறுநாள் காலையில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து ஊற்றிக்கலாம்.
இறுக்கி பிடிக்க வேண்டாம், சும்மா அன்றைக்கி லேசாக பிடிச்சிக்கலாம். நம்ம இது மாதிரி எடுத்து காய வச்சுட்டு நாளைக்கு பிடிக்கும்போது காஞ்சதுக்கப்புறம் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கலாம். நாளைக்கு நம்ம பிடிக்கும்போது பிடிக்க வரலைன்னா கொஞ்சம் வந்து மீதி நம்ம வச்சுருக்க விளக்கெண்ணெயை சேர்த்து பிடிச்சிக்கணும். எல்லாத்தையும் உருட்டி வெயிலில் கொண்டாந்து காய வச்சுருக்கேன். இன்னைக்கு ஃபுல்லாக நல்லா காயட்டும். திரும்ப சாயந்தரம் எடுத்து நம்ம உதுத்துட்டு வச்சுட்டு அமுக்கி வச்சிடணும். நாளைக்கு காலைல திரும்ப அது போல் எடுத்து காய வைக்கணும். நாளைக்கு வந்து நம்ம இறுக்கி பிடிச்சிக்கலாம். இன்றைக்கி சும்மா லேசாக தான் பிடிச்சி வச்சுருக்கேன். நம்ம காலையில் காய வச்சது இப்போ சாயந்தரம் நல்லா காய்ஞ்சிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து நம்ம இந்த பாத்திரத்தில் உளுத்து வச்சுக்கலாம். திரும்பவும் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கிளறிக்கலாம். கிளறிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அமுக்கி வச்சிடலாம். நாளைக்கும் இது போல் நம்ம எடுத்து வெயிலில் உருட்டி சின்ன சின்னதாக காய வச்சு அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நாளைக்கு உருட்டும் போது டைட்டாக உருட்டிடணும். இன்றைக்கி 3 நாள் ஆயிடுச்சு. நம்ம அதில் நேற்று காய வச்சு எடுத்து வச்சுருந்தோம். இப்போ உடச்சுட்டுக்கலாம்.
கொஞ்சம் நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இறுக்கி உருண்டை பிடிக்க போகிறோம். அதனால் ஒரு 50 எண்ணெய் மீதி வச்சுருந்த 50 எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். சேர்த்து நல்லா கலரிக்குவோம். நம்ம இறுக்கி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் இது போல் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம உருட்டி வச்சாச்சு. இதே போல் 4 நாளைக்கு எடுத்து நம்ம நல்லா ஒரு 10 நாளைக்கு வெயிலில் நல்லா காய வச்சிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணலாம். காஞ்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். கருவடகம் தேவைப்படுறவங்க மேலே வாட்ஸ்அப்பில் நம்பர் தரேன், சொல்லுங்கள், உங்களுக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவடகத்தை நல்லா வெயிலில் காய வைக்க போகிறேன். உருட்டி வச்சுருக்கேன். இது ஒரு 4-5 நாளைக்கு நல்லா காயணும். கருவடகம் யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் மேலே தந்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்களுக்கு நான் செஞ்சு தரேன். Okay, bye.